விஜய் திமுகவுடைய பி டீம்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் ஏதோ சட்டவிரோதமாக ஒரு விஷயம் நடக்குதான்ற முதல்ல என்ன கைது செய்கிறாங்க. கைது செய்துட்டு மூலக்கொத்தளம்னு ஒரு பகுதி இருக்குது, அங்கே காவல் நிலையம் இருக்குது, அங்கே கொண்டு போய் வைக்கிறாங்க. பிறகு ஒரு மணி நேரம் பொறுத்தல இல்லை இல்லை இங்கே வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பூக்கடை காவல் நிலையத்தில் போய் வைக்கிறாங்க. மறுபடியும் அங்கேருந்து கொண்டுட்டு போய் ஜிஹெச் காவல் நிலையன்றாங்க. மறுபடியும் அங்கேருந்து கொண்டு வந்து மறுபடியும் பூக்கடை காவல் நிலையன்றாங்க. மறுபடியும் அங்கேருந்து கொண்டு போய் ஜிஹெச்ல மருத்துவ பரிசோதனைன்றாங்க. ஒரு நாள்ல இவ்வளவு அலையிறேன் நான். பனிரெண்டு மணியிலிருந்து ஐந்து மணிக்குள்ள இத்தனை அலைச்சல் கொடுக்குறாங்க. ஏங்க இந்த என்ன அரெஸ்ட் பண்ணிருக்கிறீங்க, இதுல ஏ ஒன் குற்றவாளி யாரு அப்படின்னா bjp மாவட்ட தலைவர். அவர் இருக்காரா இல்லையா, இல்லை தலைமறைவு ஆயிட்டார் அஞ்சு மாசமா, ஏன் அவரை கைது செய்யல? பதில் இல்லை அவங்கள்ட்ட. ஏ டூ யாருங்க? அதுக்கு அவங்க சொல்றாங்க கருப்பு முருகானந்தம், பாஜக மாநில பொதுச் செயலாளர். சரி அவரையாவது கைது பண்ணீங்களா? அவரையும் பண்ணல. சரி ஏ ஃபோர் யாரு? ஹெச் ராஜா அவர்கள். அவரையாவது கைது பண்ணீங்களா? அவரையும் பண்ணல. யாரையுமே கைது பண்ணல. பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டா ஐயோ என்ன காப்பாத்துங்க, ஐயோ கொல்றாங்கன்னு எங்க அப்பா கலைஞர் கருணாநிதி கதறினார்ல, அப்படி இவர் கதறுவாரா என்பது காலம்தான் பதில். விஜயை பொறுத்த வரைக்கும் அவருடைய ரசிகர்கள் பட்டாலும் கும்பலா போய்கிட்டு இருக்கிறாங்க. கூட்டம் ஓட்டாக மாறாது என்பதை தேர்தலுடைய தீர்ப்பிற்கு பிறகு விஜய் புரிந்து கொள்வார்.
விஜய் அவர்களுக்கும் நல்லா தெரியும், நம்மளால இப்ப ஆட்சியை பிடிக்க முடியாது அப்படிங்கிறது விஜய் அவர்களுக்குமே நல்லா தெரியும்.
எப்பயுமே பிடிக்க முடியாதுன்னு அவருக்கு தெரியும்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் சிறுபான்மை பிரிவு தேசிய செயலாளர் திரு vellore ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
நம்மளே நிறைய காணொலிகளை பேசியிருக்கோம். உங்களுக்கும் அந்த போலீஸ்காரங்களுக்கும் எதுவும் பந்தம் இருக்கா? அடிக்கடி கைது, சிறைவாசம் இப்படிங்கிறப்போ நிறைய இப்போ சமீபத்தில் கூட ஒரு சிறைவாசம் தான் அனுபவிச்சுட்டு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
நடிகர் விஜய் வந்து கிட்னி திருட்டை பற்றி பேசுனா அவரை வந்து கைது பண்ண மாட்டாங்க, அவரை வந்து சிறைக்கு அனுப்ப மாட்டாங்க. ஏன் அப்படின்னா விஜய் திமுகவுடைய பி டீம்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால் தனக்கு யார் ஆதரவாக இருக்கிறார்களோ, ஒரு விஷயத்தை மடைமாற்றுவதற்கு யார் தேவைப்படுகிறார்களோ அந்த மாதிரி ஆட்களை வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் பக்குவமாக கவனிச்சுக்குவார். நான் என்ன செஞ்சேன், கிட்னி திருட்டு நடக்கிறத ஒழிக்கணும்னா கிட்னி திருட்டு எதனால் நடக்கிறது, பெரிய அளவுக்கு கிட்னி தானம் பண்ணணும் அப்படின்னு சமூகத்தில் ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்குது. அந்த விழிப்புணர்வை கொண்டுட்டு வரணும்னா மருத்துவ அதிகாரிகளிடத்தில் பேசி இது எப்படி கிட்னி தானம் பண்ணணும், எவ்வளவு கிட்னி வந்து தேவை இருக்குது, அந்த கிட்னி தானம் செய்வதற்கு முன்னால் என்னவெல்லாம் நாம் வந்து முயற்சி எடுக்கணும், இதையெல்லாம் தெரிந்து கொண்டு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொண்டுட்டு வருவோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். லட்சக்கணக்கான மக்கள் நான் பேசுகிறத பார்க்குறாங்க, நல்ல விஷயங்களை பாஜக தலைவர்கள் பேசுவாங்க அப்படின்ற நம்பிக்கை மக்களுக்கு இருக்குது. அதனால் இது சம்பந்தமான விவரங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்ம ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனைக்கு போகிறேன்.
அங்கே போய் அந்த டீனை பார்க்கலான்னா வாசல்லே நூறு போலீஸ் மறிச்சு நிற்கிறாங்க.
இல்ல உங்களுக்கு ஏதோ உள்நோக்கம் இருக்கு நீங்க வர்றதுல அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் கைது பண்ணதா சொல்றாங்க.
ஆமாம், உள்நோக்கம் எனக்கு இருக்குங்க. தமிழக மக்கள் நன்றாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், கிட்னி திருட்டில் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு நபர்களும் இன்றைக்கி டயாலிசிஸ் பண்ணி மாற்று கிட்னி டிரான்ஸ்பிளேஷன் இல்லாமல் இறந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணுன்ற மாதிரி உள்நோக்கம் எனக்கு இருக்குது. இந்த உள்நோக்கம் திமுக தலைவர் ஐயா ஸ்டாலினுக்கு பிடிக்கல. ஏன்னா அவருடைய உள்நோக்கம் வேற. அவருடைய உள்நோக்கம் என்ன? செம்மண் திருடுறவனை பாதுகாக்கணும், மணல் திருடுறவனை பாதுகாக்கணும், கனிம வளத்தை திருடுறவனை பாதுகாக்கணும், மதுபான ஊழல் செய்கிறவனை பாதுகாக்கணும், கிட்னி திருடுறவனை பாதுகாக்கணும், அந்த திருடுற கிட்னிக்கு யார் வந்து ஹாஸ்பிட்டல் நடத்துறானோ அவனை பாதுகாக்கணும். இப்படி நிறைய விஷயங்களுக்கு அவருக்கு வேற உள்நோக்கம் இருக்கிறதுனால இந்த மாதிரி vellore ibrahim நினைக்கிற நல்ல உள்நோக்கத்தை அவர் எப்படி ஏற்றுக்க முடியும்? ஏற்றுக்க முடியாது.
இல்ல ராஜீவ்காந்தி மாதிரியான ஒரு பெரிய மருத்துவமனை மேலேயே நம்ம இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறது சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை மேல குற்றச்சாட்டே சொல்லலைங்க.
இல்ல நம்ம அந்த
அங்கு என்ன எனக்கு தேவைன்னா, டீன் அவர்களை பார்த்து, அங்க உள்ள கிட்னி சம்பந்தமாக மருத்துவர்களை பார்த்து கிட்னி தானம் செய்வது எவ்வாறு என்ற விழிப்புணர்வை நான் பேசவிருக்கிறேன். அதுக்கு என்னவெல்லாம் வந்து நாம மக்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு மருத்துவரிடத்துல தானே கேட்கணும். நான் போய் அதை கமிஷனர் போ போலீஸ்டே போய் கேட்க முடியும்? கேட்க முடியாதுல்ல. நான் வந்து போகிறேன்னா நீங்கள் டீன்கிட்ட போகிறதா இருந்தால் பர்மிஷன் வாங்கிட்டு வாங்கன்றாங்க. நான் சொல்கிறேன், உலகமாக அதிசயமாக இருக்குது. ஒரு மருத்துவரை போய் சந்திப்பதற்கு சென்னை கமிஷனர் ஆஃபீஸில் போய் பர்மிஷன் வாங்கிட்டு வரணும்னா கேலி கூத்தா இல்லை? இது எங்கேயாச்சும் நடக்குமா? ஆயிரக்கணக்கான பேஷண்ட்ஸ் வராங்க, ஆயிரக்கணக்கான பேர் மருத்துவரை சந்தித்து விளக்கம் கேட்பதற்கு வராங்க. அவர்களையெல்லாம் வந்து தடுக்காம என்னை தடுப்பதற்கு ஒரே காரணம், ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் ஏதோ சட்டவிரோதமாக ஒரு விஷயம் நடக்குதான்ற சந்தேகத்தை தான் நான் எழுப்ப விரும்புகிறேன். அப்படி இவர்கள் எதுவுமே உள்ள பிரச்சனை இல்லைன்னா தாராளமாக போங்க, டீன் அவரிடத்துல கேங்க, இல்லை ஆர்எம்ஓ அவருக்கு டீனு கீழே இருப்பார், அவர்கிட்ட நீங்கள் வந்து அனுமதி வாங்கிட்டு டீனை சந்திங்கன்னா அதுதானங்க முறை.
இல்ல நம்மளே ஒரு முடிவுக்கு வந்துட்டோமோ, சட்டவிரோதமா அங்க ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறத நம்மளே ஒரு முடிவுக்கு வந்துட்டோமோ,
எதுக்கு தடுக்கிறீங்க அப்போ? எதுக்கு தடுக்கிறீங்க? அது அரசு பொது மருத்துவமனை.
நம்ம அங்க போயிட்டு ஒரு உள்நோக்கம் கற்பிக்க விதமா நம்ம ஒரு தவறான விஷயங்களை பரப்பிடக்கூடாதுல்ல மக்கள் கிட்ட.
சரி, தவறான விஷயத்தை பரப்புனா நீங்கள் சட்டம் ஒழுங்கு வைத்திருக்கிற காவல்துறை என்ன செய்யணும்? கைது செய்யணும். சட்டம் ஒழுங்குக்கு மாற்றமா அல்லது அரசு பொது மருத்துவமனையில பிறருக்கு இடையூறு செய்யும் விதமா இவர் இந்த காரியத்தை செயல்பட்டார், எங்கள்கிட்ட இந்த ஆதாரம் இருக்கிறது அப்படின்னு நீங்க சொல்லி கைது செய்தால் அது நியாயமான காவல்துறை செய்ய வேண்டிய வேலை. இன்னைக்கு தான் காவல்துறை ஏவல் துறையா இருக்கு. அந்த காணொலி நானே வெளியிட்டிருக்கேன், என்னை கைது செய்வதற்கு முன்னால் பேசின காணொலி. அதுல காவல்துறையினுடைய ஏசி என்கிட்ட பேசணும்னு சொல்லுவார், நீங்க சொல்றதெல்லாம் ரைட்டு தான், ஆனா உள்ள விட மாட்டோம். நான் சொல்ற விஷயம் ரைட்டுன்றவாரு, ஆனா உங்களை உள்ள விட மாட்டோம். ஏங்க உள்ள விட மாட்டீங்க? இல்ல மேல இருந்து எங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கு, நீங்க வந்து ஆய்வு செய்ய போகிறீர்கள்னு. நான் சொன்னேன், மேலிருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வருதுன்றதுக்கு நான் பொறுப்பேற்க முடியுமா? நான் ஒரு தவறு பண்ணா நான் அதுக்கு குற்றவாளி ஆகுவேன். யாரோ ஒருத்தர் இவர் தவறு பண்ணுவாரு அப்படின்னு சொன்னா அதுக்கு எப்படி நான் குற்றவாளி ஆகுவேன்? நான் அப்படி செய்யலைல்ல.
இல்ல காவல்துறைக்கு மேல இருந்து என்ன ஆர்டர் வருதோ அதை தான் செயல்படுத்த முடியும். இப்ப vellore ibrahim என்ன
அதை தான் சொல்றேன். இந்த மேல இருந்துன்னா எங்க மேல இருந்து? கமிஷனர் கிட்ட இருந்து வருதா, டிஜிபி கிட்ட இருந்து வருதா, இல்லை டிஜிபியும் கமிஷனரையும் கையில் வைத்திருக்கிற ஐயா ஸ்டாலின் இடத்துல இருந்து வருகிறதா? இதுதான் என்னுடைய கேள்வி. அப்போ நீங்க வந்து பாஜகவுடைய தலைவர் என்றால் கண்மூடித்தனமாக உங்களுடைய அராஜக போக்குல கைது செய்வீர்கள். மனிதநேயத்தை பேசக்கூடியவர்களோ கூட நீங்க காட்டுமிராண்டித்தனமா நடத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்.
இல்ல vellore ibrahim அவர்கள் என்ன சொல்ல வராருன்னு சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில இது இது நடக்குது இது நடக்குதுன்னு என்ன பாயிண்ட் அவுட் பண்ண வராரு?
ஏங்க, என்னை கைது செய்யும் போது ஒன்பதரை நிமிடம் காணொலி நான் வெளியிட்டு இருக்கிறேங்க.
ஓகே.
காவல்துறைக்கும் எனக்கும் நடந்த அந்த பேச்சு. அதுல திரும்ப திரும்ப நான் என்ன சொல்றேன்னா, கிட்னி தானம் சம்பந்தமாக ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை நான் செய்ய போறேன். அதற்கு சம்பந்தப்பட்ட மருத்துவ டீன் இடத்திலும் கிட்னி சம்பந்தமா மருத்துவர்கள் யாரெல்லாம் எக்ஸ்பர்ட் இருக்காங்களோ அவங்கள்ட்ட சந்திச்சு பேசிட்டு எவ்வளோ கிட்னி தேவைப்படுது, எவ்வளோ ம மருத்துவமனையில் வந்து நம்ம நோயாளிகள் வந்து டயாலிசிஸ்ல இருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து அரசு மருத்துவமனையில் தானே கேட்க முடியும். நான் போய் தனியார் மருத்துவமனையில் கேட்க முடியும்? அவன் பிஸ்னஸ் பண்றான் கிட்னியை வச்சுக்கிட்டு. இவங்க தானே அதை நல்லதை பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அதுக்கு தானே அரசு மருத்துவமனை.
இல்ல திடீர்னு ஏன் இந்த யோசனை வருது? ஏன்னா தமிழகம் முழுக்கவே ஒரு விஷயம் பரவலாக பேசப்பட்டு இருக்கு, இந்த கிட்னி திருட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம். திடீர்னு vellore ibrahim இப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை முன்னெடுக்கிறாரு அப்படின்னா காவல்துறைக்கு ஒரு சந்தேகம் ஏழு தானே செய்யும்.
திடீர்னுலாம் கிடையாதுங்க. என்னுடைய அண்டை வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மூன்று பேர் தொடர்ந்து இந்த மாதத்தில் இறந்து போகிறாங்க. இந்த மூன்று பேருடைய மரணமும் வந்து கிட்னி ஃபெயிலியர் தான். அதில் ஒருத்தர் டயாலிசிஸ் பண்ணுறாங்க, ஒருத்தர் மருத்துவம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுது. அவங்க அதுக்கு மாற்றுக்காக நீண்ட நாட்களாக கிட்னி தேவைன்னு போட்டிருக்கிறாங்க, கிட்னி கிடைக்கல. அப்போ இது என்ன பெரிய அளவுக்கு பாதிச்சிச்சு. அப்போ இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்களே மூணு பேர் கிட்னியினுடைய பாதிப்பில் இறந்து போயிடுறாங்களே, கிட்னி தேவைன்னு சொன்னானுங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அப்போ ஒரு பக்கத்தில் கிட்னி கிடைக்க மாட்டேங்குதுன்னு பணக்காரர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, ஐம்பது லட்சத்துக்கு கொடுக்குறாங்க, ஏழை வாழைகளுக்கு அஞ்சு லட்சத்து மூணு லட்சத்துக்கு கொடுத்து கிட்னி திருட்டு நடக்குது. கிட்னி திருட்டு நடக்கிறதுன்ற கூட நம்ம மருத்துவத்துறையினுடைய அமைச்சர் மாசு சுப்பிரமணியம் என்ன செய்யறாருன்னா, அது கிட்னி திருட்டுன்னு சொல்லாதீங்க, கிட்னி முறைகேடுன்னு சொல்லுங்கன்னு மழுப்பலா பதில் சொல்றதை பார்க்குறோம்.
இல்ல தொடர்ந்து பாஜக இருக்கக்கூடிய எல்லா நபர்களுமே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுன்னா திமுகவுடைய எம்எல்ஏக்கு இதுல ஒரு தொடர்பு இருக்கு அப்படின்னு பொத்தம் பொதுவா நம்ம குற்றச்சாட்டை வச்சுட்டு போக முடியாதுல்ல.
திரும்பவும் சொல்றேங்க, எம்எல்ஏவுக்கு தொடர்பு இருக்கா இல்லையான்றதை பாஜக காரர்கள் வைக்கிறதவே விட்டுருங்க.
ம். ம்.
அந்த எம்எல்ஏ என்ன பேசினாரு? கிட்னி திருட்டு பத்தி நான் திருடி தான் வந்து சம்பாதிக்கிறேன்னு சொல்றாங்க, நான் பதினொன்னரை கோடி ரூபாய்க்கு கார் வாங்கி வச்சிருக்கிறேன், கிட்னி மட்டும் திருடுனா இவ்வளோ பெரிய கார் வாங்க முடியுமான்றாரு. அப்போ அவர் விசாரிக்கத்தானே வேணும். நான் செய்யலை, இதை கண்டிக்கிறேன்னு சொன்னா ரைட்டு. அந்த கிட்னி திருட்டில் மட்டும் இவ்வளோ பெரிய கார் வாங்க முடியும்னா அப்போ அதில் மட்டும் வாங்க முடியாது, வேற ஏதாவது ஆர்கன் திருடுறாரான்னு தெரியல. அவர் பேச்சிலேருந்து சொல்கிறேன், நானா சொல்லலை. இப்போ நாம என்ன சொல்கிறோம்னா, திமுக எம்எல்ஏ செய்கிறாரா இல்லையான்றது எனக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் சம்பந்தப்பட்ட மருத்துவமனை சீல் வச்சிருக்கிறாங்களா இல்லையா, அங்கு சம்பந்தப்பட்ட ஆபரேஷன் முறையற்ற முறையில் நடந்திருக்கிறது என்று தமிழ்நாட்டிலிருந்து ஆய்வுக்கு போன அரசு சம்பந்தப்பட்ட மருத்துவர்கள் தானே சொல்லியிருக்கிறாங்க. நானா சொன்னேன், பாஜக சொன்னதா? இவர்கள் நோக்கம் என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் மக்களுக்கு மத்தியில் எதை சொன்னாலும் அது நியாயமான விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கிறார்கள். அது திமுகவுடைய ஆட்சிக்கு பெரிய பின்னடைவாக வந்து சேரும். அதுல vellore ibrahim அவர்கள் ஒரு இஸ்லாமிய சமூகத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சியின் முகமாக இருப்பது இவர்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே பிடிக்கல. ஆரம்பத்திலிருந்து என்னை கைது செய்யணும், ஒடுக்கணும்னு பல வழக்குகளை போட்டு அதே தொடர்ந்து அராஜகத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்ப இந்த மாதிரி பொதுவான விஷயங்கள், மனிதநேய விஷயங்களையும் நான் செய்யும் பொழுது அவர்களுக்கு இன்னும் பின்னடைவாக போகும் என்பதனாலதான் காவல்துறையினரை வச்சு காட்டுமிராண்டித்தனமாக கைது செய்யக்கூடிய வேலையை பார்க்குறாங்க. அதை விட கொடுமை என்னன்னா, கைது செஞ்சுட்டு ஒரு நாலு காவல் நிலையங்களுக்கு திரும்ப திரும்ப என்னை சுத்த விடுறது.
ஓகே.
அதுக்கப்புறம் ராத்திரி ஆறு மணிக்கு கொண்டு போய் நீங்கள் புழல் சிறைச்சாலையில் அடைக்கணும்னு கொண்டு போயிட்டு ஆறு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் என்னை நிற்க வச்சு என்னை வேதனைப்படுத்துறது. பிறகு அங்கேருந்து கடலூர் சிறைச்சாலை கொண்டு போகிறேன், ராத்திரி பதினொன்றரை மணிக்கு கிளப்பி போய் விடியகால் அஞ்சு மணி வரைக்கும் தூங்க விடாம. இதெல்லாம் எதுக்கு பண்ணுறாங்கன்னா, இனிமே எதுங்க நடக்காம எங்க சொல்றேன் நானு.
இல்ல அலக்களிக்கணுங்கிற ஒரு விஷயம் நடந்துச்சா? கண்டிப்பா. அலக்களிக்கணுங்கிற ஒரு விஷயம் நடந்துச்சாங்க? ம்.
முதல்ல என்னை கைது செய்யறாங்க. கைது செய்துட்டு மூலக்கொத்தளம்னு ஒரு பகுதி இருக்கு, அங்க காவல் நிலையம் இருக்கு, அங்க கொண்டு போய் வைக்கிறாங்க.
ஓகே.
பிறகு ஒரு மணி நேரம் பொறுத்தல இல்ல இல்ல இங்கே வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பூக்கடை காவல் நிலையத்துல போய் வைக்கிறாங்க. மறுபடியும் அங்கேருந்து கொண்டுட்டு போய் ஜிஹெச் காவல் நிலையன்றாங்க. மறுபடியும் அங்கேருந்து கொண்டு வந்து மறுபடியும் பூக்கடை காவல் நிலையன்றாங்க. மறுபடியும் அங்கேருந்து கொண்டு போய் ஜிஹெச்ல மருத்துவ பரிசோதனைன்றாங்க. ஒரு நாள்ல இவ்வளவு அலையிறேன் நான். பனிரெண்டு மணியிலிருந்து ஐந்து மணிக்குள்ள இத்தனை அலைச்சல் கொடுக்குறாங்க, இவ்வளவு சிரமங்கள். அதையெல்லாம் தாண்டி பிறகு நீங்க போய் நீதிபதி சொல்றாரு பதினஞ்சு நாள் உங்களுக்கு ரிமாண்டுன்னா என்னை போய் எங்க போடணும்? சிறையில், புழல் சிறையில் விடணும். புழல் சிறையில் போய் அஞ்சு மணி நேரம் நான் நிற்க வைக்கிறாங்க. நான் உட்காரத்துக்கு போனால் கூட இல்லை இல்லை இருங்க, இப்போ வந்துருவார் சூப்பரண்டு, இப்போ வந்துருவார் ஜெயிலர், இப்போ கதவை திறந்துருவாங்க, நீங்கள் போய் தான் ஆகணும்னு சொல்லி அந்த கொடுமை பத்தாதுன்னு ஐந்து மணி நேரம் இங்கேருந்து கடலூர் கூட்டு போன ராத்திரி பதினொன்றரை மணிலிருந்து விடிய விடிய அலகழிச்சு தூங்க விடாமாக்கி. இதை விட ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, என்னை சிறைச்சாலையில் போட்ட பிறகு எங்களுடைய வழக்கறிஞர் அணி வந்து மிகச்சிறப்பாக வேலை செய்து உடனடியாக பெயில் அப்ளை பண்ணுறாங்க. ஏன்னா அடுத்த ரெண்டாவது நாள் எனக்கு பெயில் கிடைக்குது. பெயில் கிடைச்சிருந்துன்னு தெரிஞ்ச உடனே உடனடியாக தமிழக காவல்துறை என்ன வேலை பார்க்குதுன்னா, முத்துப்பேட்டையில் நான் கடந்த நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்னால் பேசியிருக்கிறேன். அதை வந்து எஃப்ஐஆர் ஆக்கியிருக்கிறாங்க. எனக்கு தகவலே தெரியாது. சொல்லணும்ல, எஃப்ஐஆருக்குன்னா ஒரு வாரண்டோ இல்லை எனக்கு தகவலை கொடுக்கணும், எதுவுமே கொடுக்கல, அப்படியே வச்சிருக்கிறாங்க. எப்பயாச்சும் எனக்கு தேவைப்படும், மொத்தம் இவனை வச்சு செய்யலாம்னு நினச்சாங்க போல இருக்கு. அப்போ என்ன பண்ணுறாங்க, உடனடியாக அதை கொண்டு வந்து நான் ஜெயிலுக்குள்ளே இருக்கும் பொழுது உங்களை ஃபார்மல் அரெஸ்ட் பண்ணுறோம். எதுக்குங்க ஃபார்மல் அரெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் அவர்கள் சொல்கிற ஒரே காரணம், நீங்கள் வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்கு, குற்றவாளி, காவல்துறையினரை கடுமையாக பேசியிருக்கீங்க, காவல்துறையினரை சேலை கட்டிருக்கீங்கன்னு சொன்னீங்க, மஞ்சள் பூசிருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க, காவல்துறையை வந்து பணி செய்ய விடாமல் தடுத்தீங்கன்னு. நான் சொன்னேன், காவல்துறையை பற்றி இப்படிலாம் நான் ஜென்மத்துக்கும் பேசுனதே கிடையாது, பேசவும் மாட்டேன். காவல்துறையினரை எல்லை சாமிகளாக நாங்கள் மதிக்கிறோம்னு பேசுகிற vellore ibrahim, காவல்துறையினர் சேலை கட்டிட்டு வாங்க, காவல்துறையினர் மஞ்சள் பூசிக்கிட்டு வாங்கன்னு நான் பேசுவேனா? அப்படி நான் சொன்ன என் வாய் அழுகிறாதா? என் உயிரை பாதுகாத்ததுல பலமுறை காவல்துறையினருக்கு பங்கு இருக்கின்றது எனக்கு தெரியும். நான் அதை பெரும்பாலும் பல ஊடகங்களுக்கு நான் பேட்டியாக கொடுத்துருக்கிறேன். காவல்துறையினருக்கு ஒரு பிரச்சனைனா நான் போய் முன்னால் நின்று இருக்கிறேன். அவர்களுக்கு ஊதிய உயர்வு வேணும், அவர்களுக்கு வந்து ஏழு வருஷத்துல பதவி உயர்வு தரேன்னு சொல்லி இன்னுமே அதை தரல, பத்து வருஷமா தான் அவருடைய நிலை இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறேன். காவலர்களுக்கு ஓய்வூதியம் தரேன்னு சொன்ன ஐயா ஸ்டாலின் இன்னுமே கொடுக்கலன்னு காவலர்களுக்காக பேசியிருக்கிறேன். இப்படி பேசுற நான் போய் காவலர்களை வந்து சேலை கட்டிக்கணும்னு சொல்லுவானா? கொஞ்சமாவது நியாயம் வேணாமா? அப்ப இந்த மாதிரி ஒரு எஃப்ஐஆர் போறீங்க, அதுக்கு வேற கர்மாந்திரம் என்னமாச்சும் போட்டு தொலைச்சிருக்கலாம்னு நான் கேட்கிறேன். அவ பதில் பேச முடியாம இருக்காங்க. அதை விட கொடுமை நான் என்ன கேட்டேன்னா, ஏங்க இந்த என்ன அரெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்க, இதுல ஏ ஒன் குற்றவாளி யாரு அப்படின்னா bjp மாவட்ட தலைவர். அவர் இருக்காரா இல்லையா? இல்லை தலைமறைவு ஆயிட்டார் அஞ்சு மாசமா, ஏன் அவரை கைது செய்யல? பதில் இல்லை அவங்கள்ட்ட. ஏ டூ யாருங்க? அதுக்கு அவங்க சொல்றாங்க கருப்பு முருகானந்தம், பாஜக மாநில பொதுச் செயலாளர். சரி, அவரையாவது கைது பண்ணீங்களா? அவரையும் பண்ணல. சரி, ஏ ஃபோர் யாரு? ஹெச் ராஜா அவர்கள். அவரையாவது கைது பண்ணீங்களா? அவரையும் பண்ணல. யாரையுமே கைது பண்ணல. அதனப்பா ஜெயிலுக்குள்ள இருக்கிற vellore ibrahim மட்டும் மீண்டும் ஜெயிலை விட்டு வெளியே வந்துடக்கூடாதுன்னா ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு அவ்வளவு அன்பு என் மேல.
இல்ல அவங்களுக்கு காவல்துறைக்கு என்ன இல்ல காவல்துறைக்கு என்ன உள்நோக்கம் இருக்க போகுது? வேலூர் இப்ராஹிமை துன்புறுத்துறதுனால அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது?
ஒரே உள்நோக்கம் தாங்க, ஒரே உள்நோக்கம் தான். காவல்துறைக்கல்ல உள்நோக்கம்.
ம்.
காவல்துறையை கையில் வைத்திருக்கிற ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரே உள்நோக்கம் என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சியில இஸ்லாமிய அடையாளத்தோடு ஒரு இஸ்லாமிய மத நம்பிக்கையை உறுதியாக பின்பற்றுகிற, மதத்தை பற்றி அறிந்திருக்கிற ஒரு தலைவராக vellore ibrahim இருக்கிறார். அவர் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் ஹிந்துத்துவா என்கிற சித்தாந்தத்தையும் உயர்த்தி பிடிக்கிறார். பாரதத்தின் பண்பாட்டை கலாச்சாரத்தை உயர்த்தி பிடிக்கிறார். அரேபிய கலாச்சாரத்தையோ ஐரோப்பிய கலாச்சாரத்தையோ தூக்கி பிடிக்கக்கூடிய சில இஸ்லாமியர்கள் சில கிறிஸ்துவர்களுக்கு மத்தியில உண்மையான பாரதத்தின் பண்பாட்டை சொல்லி சிறுபான்மை சமூகத்தை, இஸ்லாமியர்களை, கிறிஸ்துவர்களை தேசிய நீரோட்டத்தில் கொண்டு போய் சேர்க்கிறார். இதெல்லாம் ஐயா ஸ்டாலினுக்கு எப்படி பிடிக்கும்? கடவுள் மறுப்பு காட்டுமிராண்டி கும்பல்ல இருந்து வந்தவர் ஐயா ஸ்டாலின். கடவுளை நம்ப வேண்டும், தேசத்திற்காக சேவை செய்ய வேண்டும், தேசத்திற்காக நீ போராடும் பொழுது உயிர் நீத்தால் அதற்கு பெயர் ஜிஹாதுன்னு சொன்ன நபிகள் நாயகம் வழியில் வந்தவன் நான். அப்போ ஐயா ஸ்டாலினுக்கு பிடிக்காது, திமுகவுக்கு என்னுடைய செயல்பாடு பிடிக்காது. அதனால் என்ன செய்யறாங்கன்னா, எப்படியாவது இஸ்லாமிய அடிப்படைவாத பயங்கரவாத சக்திகள் எப்படி என்னை கொலை செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு முறை முயற்சி எடுக்கிறார்களோ, ஒவ்வொரு முறை திட்டமிடுகிறார்களோ, அது ஒரு பக்கம் நடக்குதுன்னா, இந்த பக்கம் காவல்துறையை வைத்து அடக்குமுறை செய்து ஒவ்வொரு முறையும் என்னை மன உளைச்சலுக்குள்ளாக்குறது, என்னை மிகப்பெரிய அளவிற்கு கொடுமைப்படுத்துவது என்பதை திமுகவுடைய தலைவர் ஐயா ஸ்டாலின் செய்கிறார். காவல்துறை இன்னும் அதிகபட்சம் அஞ்சு ஆறு மாசம் அவர் கையில் இருக்க போகுது. பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டா ஐயோ என்ன காப்பாத்துங்க, ஐயோ கொல்றாங்கன்னு எங்க அப்பா கலைஞர் கருணாநிதி கதறினார்ல, அப்படி இவர் கதறுவாரா என்பது காலம்தான் பதில் சொல்லும்.
இல்ல ஆட்சி மாற்றம் ஏற்படும்னு பாஜக இருக்கவங்க மட்டும்தான் சொல்றோம், பாஜக கூட்டணி கட்சிகள் தான் சொல்லுதே தவிர மற்ற யாருமே சொல்ல கிடையாது.
ஐயா ஸ்டாலின் சொல்லுவாரா நாங்க ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அதிமுக தலைமையில அடுத்த ஆட்சி அமையும் அவர் சொல்லுவாருன்னு எதிர்பார்க்கறீங்களா?
இல்ல மற்ற எல்லா கட்சி இல்ல அது அது சாத்தியம் நினைக்குதா பாஜக? அது சாத்தியம் நினைக்குதோ பாஜக?
சாத்தியம் நினைச்சதால் தாங்க களத்தில் போராடிக்கிட்டு இருக்கிறோம். சாத்தியம் நினைத்ததால் தான் இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு டெல்லியை கைப்பற்றி இருக்கிறோம். சாத்தியம் என்று நினைத்ததால் தான் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒடிசா மாநிலத்தை கைப்பற்றி இருக்கிறோம். சாத்தியம் என்று நினைத்ததுனால தான் மத்திய பிரதேசத்தையும் ராஜஸ்தானையும் ஹரியானாவையும் ஒவ்வொரு மாநிலங்களையும் கைப்பற்றி இருபதுக்கும் மேற்பட்ட மாநிலங்களை இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறோம் என்றால், சாத்தியம் என்பதை நாங்கள் நம்புவதோடு மட்டுமல்ல, தர்மத்தின் அடிப்படையில் எங்களுடைய ஒவ்வொரு காரியகர்த்தாக்களும் நிறைய உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால நாங்கள் உண்மையை பேசுவதனால மக்கள் எங்கள் பக்கம் திரும்புவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கு. தர்மத்தின் பக்கம் நாங்கள் நிற்கிறோம், அதர்மத்தின் பக்கம் திமுக நிற்கிறது. கடவுளை நம்பக்கூடியவர்களாக நாங்கள் நிற்கிறோம், கடவுளை மறுக்கும் காட்டுமிராண்டி கும்பலோடு திமுக நிற்கிறது. அப்போ இதை நாங்கள் மக்களிடத்தில் கொண்டு போகும்போது சாத்தியப்படும், சத்தியம் சாத்தியப்படும் என்பது எப்பொழுது நீங்கள் உணரணும்னா, கடந்த காலத்தில் வரவே முடியாது என்ற இடங்களிலெல்லாம், குறிப்பாக சொல்லணும்னா நீங்க நாகாலாந்தை எடுத்துக்கங்க, அதே மாதிரி மிசோரம் எடுத்துக்கங்க, அதே மாதிரி மணிப்பூர் எடுத்துங்க, இங்கெல்லாம் வரவே முடியாது.
ம்.
ஏன்னா கிறிஸ்துவர்கள் பெரும்பான்மை என்று சொன்னார்கள். தொண்ணூறு சதவீத கிறிஸ்துவர்கள் மாநிலம், எப்படி பாஜக வரும் என்று சொன்னார்கள். அங்கெல்லாம் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கிறது என்றால் சாத்தியமே இல்லாத இடங்களில் நாங்கள் சாத்தியப்படுத்தி இருக்கிறோம். இவர்கள் இன்னைக்கு என்ன சொல்றாங்க, பாஜக பதினொன்னரை சதவீதம் தனித்துவமான கட்சின்னு. அன்றைக்கு இதே திமுக என்ன சொன்னது, நோட்டாவுக்கு கூட இவர்கள் கீழே இருக்கிறார்கள்.
ம்.
நோட்டாவையும் தூக்கி எறிந்து இன்றைக்கு நாங்கள் நாட்டை ஆளக்கூடிய இடத்திற்கு வந்திருக்கிறோம். ஆறு மாதத்திற்கு பிறகு ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழக மக்கள் பாடம் கற்பிப்பாங்க. இந்த அராஜகத்திற்கு நீங்கள் முடிவுக்கு கொண்டு வராவிட்டால், அநீதியைத்தான் தொடருவீர்கள் என்றால் உங்களுடைய அச்சுறுத்தலுக்கு அஞ்சாமல் களத்தில் நாங்கள் தைரியமா நிற்போம்.
ஓகே. ஓகே. இன்னைக்கு விஜய் கூட நீங்க பேசின அதே ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு விஜய் அவர்களும் பேசியிருக்காரு. கிட்னி திருட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த நரேட்டிவை செட் பண்ண முயலுதோ பாஜகவா இருக்கட்டும், திமுகக்கு எதிராக உள்ள எல்லா கட்சிகளுமே அந்த நரேட்டிவை செட் பண்ண விரும்புறாங்களோ?
விஜய் அவர்கள் பேசுறாருன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், ஒரு செய்தியை ஒரு வாட்டி பேசிட்டு அடுத்தது அடுத்த வாட்டி பேச மாட்டார். நீங்க பார்த்துருப்பீங்க, பரந்தூர் விமான நிலையத்தை ஒரு வாட்டி பேசுறாரு, வேற எங்கெல்லாம் பேசியிருக்கிறார், எத்தனை கூட்டத்தில் பேசினார்?
இல்ல அவர் பேசுறதுக்கு ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ் கிடைக்குதுல்ல.
அதை தாங்க நான் சொல்றேங்க.
ம்.
எங்க ஒரு விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்தால் அதற்கு தீர்வு வரும் வரைக்கும் அந்த விஷயத்திற்காக போராடணுமா இல்லையா? பரந்தூர் விமான நிலையத்துக்கு தீர்வு கிடைச்சிருச்சா? இல்ல இல்ல. விஜய் அங்க ஒரு நாள் போய் ஸ்டண்ட் அடிச்சார், அடுத்த நாள்ல இருந்து பேசினாரா? ஏன் பேசக்கூடாது? நான் கேட்கறது என்னன்னா, பரந்தூர் விமான நிலையத்தை பத்தி திருச்சியில பேசக்கூடாதா? மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு பேசக்கூடாதா? ஏன் பேசல? அன்னன்னைக்கு எதையாவது புதுசா சொல்லணும் அப்படின்றது தான் அவருடைய அந்த சினிமா டைலாக் ஸ்கிரிப்டே தவிர மக்களின் உணர்வுகளை பற்றி அவருக்கு கவலையே இல்லை. விஜயை பொறுத்த வரைக்கும் அவருடைய ரசிகர்கள் பட்டாலும் கும்பலா போய்கிட்டு இருக்கிறாங்க. கூட்டம் ஓட்டாக மாறாது என்பதை தேர்தலுடைய தீர்ப்பிற்கு பிறகு விஜய் புரிந்து கொள்வார். கமலஹாசனுக்கு என்ன நிலைமை ஏற்பட்டுச்சோ, நடிகர் திலகமம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு என்ன நிலைமை ஏற்பட்டுச்சோ, கடந்த காலத்துல கார்த்திக் டி ராஜேந்திரன் இந்த நடிகர் பட்டாளத்திற்கெல்லாம் என்ன ஏற்பட்டுச்சோ அதுதான் விஜய்க்கு ஏற்பட போகிறது. விஜய் தன்னை எம்ஜிஆர்னு நினைக்க கூடாது, நினைக்க முடியாது. ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவிலிருந்து வரும்பொழுது பல எம்எல்ஏக்கள் கூட வந்துட்டாங்க, பல எம்பிக்கள் கூட வந்தாங்க, பல மாவட்ட தலைவர்களே கூட வந்தாங்க. அரசியல் அனுபவம் முதிர்ச்சி பெற்ற தலைவர்களோடு அவர் களத்தை சந்தித்தார். அப்படி இருந்து கூட ஐந்து ஆண்டு காலம் களத்தில் நின்றுதான் அவர் தேர்தலை சந்தித்து முதலமைச்சர் ஆனாரே தவிர, நான் வந்ததுமே வந்து விஜய் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியா வாங்க இந்தாங்க வச்சுக்கோங்க முதலமைச்சர் சீட் நான் கொடுப்பாங்க. தமிழக மக்கள் பார்ப்பாங்கங்க,
விஜய் அவர்களுக்கும் நல்லா தெரியும் நம்மளால இப்ப ஆட்சியை பிடிக்க முடியாது அப்படிங்கிறது விஜய் அவர்களுக்குமே நல்லா தெரியும்.
எப்பயுமே பிடிக்க முடியாதுன்னு அவருக்கு தெரியும்.
ம். இல்ல அவர்னால ஒரு சேதாரம் ஏற்படுத்த முடியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அந்த ஸ்பாய்லரே வந்து பாஜக கூட்டணிக்கோ இல்ல அதிமுக கூட்டணிக்கோ ஒரு மிகப்பெரிய ஸ்பாய்லரா இருக்காதா?
இது தவறான வாதத்தை வைக்கிறாங்க. பாஜகவுடைய கூட்டணிக்கும் அதிமுகவுக்கும் ஸ்பாயிலரா திரு விஜய் வர வேண்டும் என்பதுதான் திமுகவுடைய எண்ணம். அதற்காகத்தான் வந்து பல இடங்கள்ல மீடியாக்களை பெரிய அளவுக்கு விஜய்க்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஒளிபரப்பக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்குறோம். இதே திமுக மீடியா பாருங்க, என் நான் கைது செய்யப்பட்டேன், வெளியில யாருக்குமே தெரியாது. ஏன் தெரியாதுன்னா முடிஞ்சவரை மீடியாக்களுக்கு வந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டது. பாஜகவுடைய தலைவர் அதுவும் நல்ல விஷயத்துக்கு காவல்துறை கைது செய்துன்னு வெளியே தெரிஞ்சிச்சுன்னா காவல்துறை தலைகுனியும் அதை கையில் வைத்திருக்க ஐயா ஸ்டாலினுக்கு தலைகுனியும் என்பது தெரியும். அப்ப அதை செய்ய மாட்டாங்க. ஆனா விஜய் மட்டும் ஏன் இவ்வளவு மீடியா உத்வேகப்படுத்துதுன்னா எந்த தடையும் இல்லைன்னா ஆளும் அரசனுடைய அனுமதியோடு தான் அது நடக்குது. காரணம், விஜய் பாஜக அதிமுகவுக்கு ஸ்பாயிலர் ஆவார்னு திமுக நினைக்குது. ஆனா திமுக தான் ஸ்பாயில் ஆக போகுது, திமுக தான் ஃபெயிலியர் ஆக போகுது என்பதை நிதர்சன உண்மை காட்டி கொண்டிருக்கு. பாரதிய ஜனதா கட்சி உள்ளவர்கள் நடிகர் என்பதற்காக நரேந்திர modi அவர்களுக்கு ஓட்டு போடல. அவர் நாட்டை ஆள தகுதி பெற்றவர். பதினோரு ஆண்டு காலத்தில் இந்த நாட்டை வளர்ச்சியில் கொண்டு சென்றிருக்கிறார். அண்டை நாடுகளுக்கு மத்தியில் இது ஒரு உயர்ந்த நாடாக, பலமுள்ள நாடாக, இராணுவத்தில் மட்டுமல்ல பொருளாதாரத்தில் இன்றைக்கு நான்காவது இடத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார். சித்தாந்தத்தில் நம்முடைய பாரதத்தை, பண்பாட்டை, கலாச்சாரத்தை பாதுகாக்கிற தலைவர். அப்படி பார்த்து நரேந்திர modi அவர்களுக்கும் தாமரைக்கும் பாஜகவிற்கும் வாக்களிக்கிறார்களே தவிர, அவர் நல்லா டான்ஸ் ஆடினாரு, அவர் நல்லா வந்து காமெடி பண்ணுவாரு, அல்லது நல்லா வந்து ஒவ்வொரு படத்துலையும் வந்து ஒரு குத்து குத்துனாருன்னா இருபத்தஞ்சு பேர் பறந்து போய் செத்துருவாங்க, அதுக்காகவா நரேந்திர modi அவர்களுக்கு ஓட்டு போட்டாங்க?
இல்ல, இங்க வந்து தமிழ்நாட்டுல மாற்றத்தை வேணும், மாற்றத்தை விரும்புற அப்படிங்கிற ஒரு கூட்டம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பர்சன்டேஜ் மக்களாச்சும் இருப்பாங்க. அந்த பத்து பர்சன்டேஜ் மக்கள் தான் மிகப்பெரிய ஸ்பாய்லரா இருக்க போகுது அப்படிங்கிறத உணருதோ?
கண்டிப்பா கிடையாதுங்க. இது இந்த தேர்தலில் இல்ல, கடந்த தேர்தலையும் பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் ஒரு எட்டு பர்சன்ட் வாங்கினாரு.
ம்.
இன்னும் பிற கட்சிகள்லாம் இருந்தாங்க.
இல்ல, சீமான் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்குமான ஒப்பீடே சரியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அந்த ஒப்பீடே தப்பு தானே?
ஒப்பீடே தேவையில்லைன்ற ஒருவர் இன்னொருவர் போன்று இருக்க மாட்டார்.
ம்.
அதனாலதான் சொல்றேன், சீமான் அவர்கள் ஒரு எட்டு பர்சன்ட் வாங்கினாரு, கமலஹாசன் அவர்கள் அவர் ஒரு மூணு சதவீதத்திலிருந்து நாலு சதவீதம் வாங்கினாரு. அதே மாதிரி மக்கள் நல கூட்டணின்றாங்க, அவங்க ஒரு அஞ்சுல இருந்து ஆறு சதவீதம் வாங்கினாங்க. ஸோ நீ எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த பத்து சதவீதம் காமனாகவே பிரிந்து போகிற ஓட்டு, அந்த ஓட்டை இன்றைக்கு விஜய் வாங்குவாரா என்றால் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. பத்து சதவீதம் வச்சு ஒத்த எம்எல்ஏ சீட்டு கூட வாங்க முடியாதுல்ல. நீங்க பத்து சதவீதத்தை வச்சு எந்த தொகுதி ஜெயிக்க போறீங்க? நீங்களும் ஜெயிக்க போறதில்ல, உங்க கூட உள்ள ஒருத்தரும் ஜெயிக்க போறதில்ல. அப்ப தவெக எங்க இருக்கும்? வெளியில கத்தி கொண்டு இருக்க முடிய சட்டமன்றத்துக்குள்ள போகாது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி நாங்கள் பதினெட்டரை சதவீதம் வாங்கியிருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியாக இருந்தது இருபத்தி மூன்று சதவீதம். இதுவே நாங்கள் நாற்பது சதவீதத்தை தாண்டிட்டோம். ஒரு தொகுதியில் வெற்றி பெறுவதற்கு குறைந்தது நாற்பது சதவீதம் வேண்டும். அது எங்க இடத்துல இன்னைக்கு கரண்ட் டேட்ல இருக்கு. இன்னும் ஆறு மாசத்துல திமுகவுடைய ஊழலை, அராஜக போக்க, இவர்கள் எப்படியெல்லாம் மக்களை ஏமாத்தி இருக்கிறாங்கன்றத விழிப்புணர்வை கொண்டு வரும் பொழுது ஐம்பத்தஞ்சு சதவீதத்தை நாங்க தொடுவோம். மிகப்பெரிய அறுதி பெரும்பான்மையோடு அதிமுக பாஜகவுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்லும், ஆட்சியை பிடிப்போம்.
இல்ல, நம்ம தான் கிட்னி திருட்டுன்றோம், மதுபான ஊழல்ன்றோம், அப்படி களத்துல எதுவுமே எதிரொலிக்கல. இல்ல, மக்கள் கிட்ட எந்த ஆன்டி இன்கம்பன்ஸுமே இல்லாத மாதிரி தானே இருக்கு.
அப்படி நீங்க சொல்றீங்க.
ம்.
களத்தின் பிரச்சனையை உணர்ந்ததுனால தான் நாங்க போய் மக்கள்கிட்ட இது இன்னும் சேர வேண்டும்னு பா பாடுபடுறோம்.
ம்.
அதனால களத்துல இருக்கு, ஊடகங்கள் காட்டுவதில்லை.
இப்ப மதுபான ஊழல் சொன்னீங்க, செந்தில் பாலாஜி உடனே அமைச்சரவையில விட்டு நீக்கிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அங்க எங்க ஆன்டி இன்கம்பன்சி வரப்போகுது?
பாருங்க, நீங்க கூட எந்த அளவுக்கு பிரெயின் வாஷ் பண்ணப்பட்டிருக்கீங்கன்னா ஊடகத்தினால, மதுபான ஊழல்னு சொன்னீங்க, செந்தில் பாலாஜியை உடனே நீக்கிட்டாங்க. அப்படி உடனே நீக்கினாங்க.
ம், இல்ல
பொறுப்பில்லாத அமைச்சர் என்று ரொம்ப பொறுப்பா ஐயா செயல்பட்டு என்ன சொன்னீங்க, ஏசி ரூம்ல அழகா ஜெயிலுக்குள்ளேயே வச்சு அழகு பார்த்தாரு.
நீதிமன்றமும் சொல்லு. ம்.
ஒரு கட்டத்திற்கு மேல நீதிமன்றம் கடுமையா கண்டித்த பிறகு பிறகு என்ன செஞ்சாரு, அவர் வந்து பொறுப்புல இல்லைன்ட்டு அந்த பொறுப்பை எடுத்தாரு.
ஓகே.
அதன் பிறகுதான் அவருக்கு ஜாமீன் கிடைச்சது. ஜாமீன் கிடைச்ச பிறகு மறுபடியும் உடனே வந்து அமைச்சர் பதவி கொடுத்து பிறகு நீதிமன்றமே மறுபடி கண்டிச்சிச்சு. அவரை அமைச்சர் பதவி வேணுமா இல்லை திஹார் ஜெயில் வேணுமான்னு கேட்ட பிறகு இல்லை இல்லை எனக்கு அமைச்சர் பதவி வேணான்னு. இதெல்லாம் நீதிமன்றம் ஒவ்வொரு முறையும் இந்த அரசை காரி துப்பிய பிறகுதான் இவர்கள் உணர்ந்து பிறகு மாற்றினார்களே தவிர இவர்கள் அவ்வளோ பெரிய யோக்கியர்கள்லாம் கிடையாது. ஊழலுக்கு பேர் போன திமுக திடீர்னு மாத்திருவாங்கன்னு நீங்களே சொல்றீங்கன்னா உங்களுக்கே மண்டையில் அப்படி விஷத்தை ஏற்றிருக்கிறாங்கன்றதான் உண்மை. இது ஊடகங்கள் செய்யக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஆனால் மக்கள் அப்படி கிடையாது. மக்களுக்கு தெளிவாக தெரியும், இவன் செம்மண் திருட்டு ஆனால் அவர் அமைச்சர், இவன் மணல் திருட்டு ஆனால் அவர் அமைச்சர், இவர் மதுபான ஊழல் பத்து ரூபா பாலாஜி ஆ அவர் அமைச்சர், இவனுங்க திராவிடமணி இவன் தான் திருட்டு மணி, இவன் தான் நம்ம கிட்னியை திருடினாலு, அதனால இவன் திமுகவில் இருக்கான். இப்படி எல்லாம் மக்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல அந்த திராவிட மணி அப்படிங்கிறவர் திமுகவை சார்ந்தவர் தானா?
திராவிடமணி திமுகவை சார்ந்தவர்ன்ட்டு நான் மட்டும் சொல்லலைங்க, எல்லாருமே சொல்றாங்கல்ல.
இல்ல இல்ல திமு அதை தான் இல்ல அதை நான் என்ன கேட்கறேன்னா,
எங்க வழக்கு போட வேண்டியதானே? இன்னி அதை தான் நானும் கேட்கிறேன். ஏங்க இன்னைக்கு தானே vellore ibrahim சொல்றேன், இதுக்கு முன்னாடி பாஜக தலைவர்ல இருந்து அண்ணா திமுக தலைவர் வரைக்கும் எல்லாரும் பேசி முடிச்ச ஒரு சப்ஜெக்ட்.
ம். இல்ல
ஏ பேசி முடிச்சதை நான் பேசினா அப்பயும் என்னதான் அரெஸ்ட் பண்றியா?
இல்ல திமுக தரப்புல இருந்து திமுக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, குற்றச்சாட்டு வைக்கிறது நீங்க தானே, வழக்கு போடுங்க நாங்க சந்திக்கிறோம் அப்படின்றாங்க.
என்ன நியாயம்?
கிட்னி திருட்டு நடந்திருக்கா, வழக்கு போடுங்க நாங்க சந்திக்கிறோம் அப்படின்றாங்க.
ஏங்க இது வந்து கேட்கறதுக்கே கேலி கூத்தா இல்லை.
ம்.
நிறைய பேர் பேட்டி கொடுத்துருக்காங்கன்னா ஆய்வு குழு போட்டு ஆய்வு குழுவே போய் சொல்லியிருக்காங்க. எங்கள்கிட்ட அப்புறம் அஞ்சு பேர் சொன்னாங்க கிட்னி திருடி இருக்காங்க அப்படின்னு. ஆய்வு குழுவுடைய அறிக்கை தாக்கல் செய்த பிறகு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு இன்னைக்கு பேட்டி கொடுக்குறீங்க அரசு சார்பாக.
ம்.
நான் கேட்குறேன், ஆய்வு குழு எப்போ அறிக்கை கொடுக்கும்? எலெக்ஷன் முடிஞ்ச பிறகா? எலெக்ஷன் முன்னால் கொடுத்தா உங்க கதை சந்தி சிரிச்சிடாதா? அப்ப இது எல்லாமே வந்து ஒரு நாடகம். அந்த நாடகத்துல மக்களை மறக்கடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு மேஜிக் செய்யணும். ரொம்ப மக்கள் கோபமா இருக்கிற மாதிரி இருந்தா திடீர்னு நான் பொருளாதாரத்தை ஈர்ப்பதற்காக வெளிநாடு போறேன்னு பறந்துருவாரு. அதை ஒரு நாலு நாள் பேசணும். இப்ப மறுபடியும் இந்த எதிர்ப்பு வந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு பாருங்கங்க, ஒரு அரசு மருத்துவமனையில வீல் சேர் இல்லைங்க, மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. தகப்பனுக்கு வீல் சேர் இல்லை, இல்லைன்னா ஐநூறு ரூபா கூட அப்பதான் தருவேன்னு சொல்ல பிறகு அப்ப வீல் சேர் பற்றாக்குறையினால தன்னுடைய தகப்பனை அப்படி இழுத்துட்டு போறது காணொலி எல்லா இடங்களுக்கும் வரும் பிறகு அதை தாங்க விளக்கம் கொடுத்ததை தாண்டி இதுக்கு மேல நாங்க வந்து வீல் சேர் வாங்கி போடுவோம்னா அப்ப பற்றாக்குறை இருக்குதானே, அது ஏன் நீங்க சரி செய்யல?
இல்ல அதுக்கு அமைச்சர் விளக்கம் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி பாருங்க, அந்த மணல் திருட்டு செம்மண் திருட்டு இந்த மாதிரி தொடர்ந்து நடக்குதுன்னு புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு இஸ்லாமியர் பேசினாரு, அவரை வந்து வண்டி ஏற்றி கொன்னானுங்க. அதுக்கப்புறம் இதே மாதிரி நெல்லை மேலப்பாளையத்தில் ஒரு இஸ்லாமியர், அதுவும் அவர் காவல்துறையுடைய ஆய்வாளராக இருந்தவர், அவர் பேசினார், கொல்ல போறாங்க ஐயா ஸ்டாலின் காப்பாத்துங்கனாரு. இல்ல கொன்ன பிறகு தான் அதை விளம்பரமாக்கும்னு நினைச்சாங்க, அவரையும் சேர்த்து கொண்டுட்டாங்க. இதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் அந்த பஞ்சாயத்து தலைவர் திமுக ஆளு, அவர் வந்து இந்த மாதிரி மணல் கடத்துறாரு, தவறான விஷயங்கள் பண்றாருன்னு சமூக நல ஆர்வலராக ஒருத்தர் பேசினார், அவரையும் சேர்த்து காரியத்தை கொண்டு விட்டாங்க. இப்படி ஒன்று கொலை செய்யறது இல்லை கொள்ளையடிக்கிறவனை பாதுகாக்கிறது, இதுதான் திமுக ஆட்சியின் மாடலாக இருக்கிறது என்பது உங்களை போன்றவர்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், மக்களுக்கு நல்லா தெரியுது. மக்கள் பாதிப்புல இருக்கிறாங்க. எப்படா வாய்ப்பு வரும், நாம ரெட்டலையிலையும் தாமரையிலையும் வந்து சின்னத்தை பதிய வைக்க வேண்டும், இந்த திருட்டு திராவிட மாடலை திருப்பி அடிக்கணும் மக்கள் தயாரா இருக்கிறாங்க. அதற்கான காலம் கனியுவதற்கு ஆறு மாதம் இருக்கிறது. இந்த ஆறு மாதத்துல எங்களை போன்றவர்கள் மீது பொய் வழக்கு போடலாம், எங்களை அச்சுறுத்தலாம், நெருக்கடி கொடுக்கலாம், எங்களுக்குள்ள உரிமையை பறிப்பதற்கு முயற்சி செய்யலாம். எதை செய்தாலும் உங்கள் ஆட்சியினுடைய கடைசி நாட்களை நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள். தர்மம் வெல்வதற்காக, தாயகத்தை காப்பதற்காக எங்களை போன்ற தேசபக்தர்கள் எந்த தியாகத்தையும் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். இன்னும் எனக்கு நீங்க கொடுக்கிற பாதுகாப்பில் கூட பல குறைபாடுகளை இந்த கைது செய்யப்பட்டு வெளியே வந்த பிறகு நான் பார்க்கிறேன்.
ஓகே.
நீங்கள் எனக்கு வந்து இது என்ன மாதிரியான சூழ்ச்சி செய்கிறீர்கள்னு நான் பார்க்கிறேன்.
இல்ல அந்த மாதிரிலாம் இருக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? பாதுகாப்புல இன்னும் குறைபாடு.
நினைக்கலங்க. இப்ப நான் சில விஷயங்கள் சொல்ல முடியாதுங்க.
ம்.
நீங்க பேருக்கு எனக்கு பாதுகாப்புங்கிறீர்கள், ஆனா என் கூட வரவர்களும் என்னை பாதுகாப்பதை விட வேற என்ன வேலை பார்க்கறாங்கன்னு தெரியும்.
ஓகே.
இதை முறையா போய் காவல்துறை உயரதிகாரிகிட்ட சொல்றேன், பாதுகாப்பு குறைபாடு எனக்கு இருக்குன்னு சொன்னா கூட நான் சொன்ன பிறகும் மீண்டும் நீங்கள் அந்த குறைபாடை சரி செய்யாம அதை அப்படியே கண்டினியூ பண்றீங்க. நான் உங்க உள்நோக்கம் என்ன?
ம்.
வேலூர் இப்ராஹிமுக்கு எந்த ஆபத்து பயங்கரவாதிகள் மூலமாகவோ தீவிரவாதிகள் மூலமாக வந்தாலோ அவரா போறாரு பேசுறாரு, நாங்க என்ன பண்ண முடியும்னு நாளைக்கு சொல்வீங்களா?
ம்.
அதெல்லாம் புரிஞ்சுக்குங்க. என் உயிர் என்பதை விட என் தேசம் முதன்மையானது. ஆனால் காவல்துறை இடத்துல இந்த பிரச்சனை நடக்குதுன்னு நான் சொன்ன பிறகு கூட அதை நீங்கள் சரி செய்யாமல் அக்கறையற்று இருப்பீர்கள் என்றால் ஆண்டவன் இருக்கான் பார்த்துக்கிட்டு இருக்கு.
இல்ல பிரச்சனை மீன்ஸ் இல்ல பிரச்சனை மீன்ஸ் உயிருக்கு அச்சுறுத்தல் அந்த மாதிரி விஷயங்கள் சொல்றீங்களா?
உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது என்று தான் நான் போய் சொல்றேன்.
ம். ம்.
எனக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு சரியாக இல்லை. பாதுகாப்புக்கு யாரை நீங்கள் நியமித்திருக்கிறீர்களோ அவர்கள் சரியான முறையில் என்னை பாதுகாக்கல, அவர்கள் தூங்கி வழிகிறார்கள், அவர்கள் வேறு வேறு விஷயங்களில் ஈடுபடுகிறார்கள். அதெல்லாம் வந்து உங்க கவனத்துக்கு நான் கொண்டுட்டு வரேன், இந்த மாதிரி இருக்குதுன்னு சொன்னா நான் சொன்ன பிறகு இன்னும் அதிக பாதுகாப்பு குறைபாடுக்கான வேலையைத்தான் நீங்கள் பார்க்கிறீர்களே ஒழிய பாதுகாப்பு விஷயத்துல ஏன் அப்ப உங்களுக்கு வந்து அக்கறை இல்லை? அப்ப பாஜக தலைவர்னா அவருடைய உயிர் உயிர் இல்லையா? நான் இந்த நாட்டின் குடிமகன் இல்லையா? எனக்கு அரசியலமைப்பு கொடுத்த அதிகாரத்தின் அடிப்படையில் என்னை நீங்கள் பாதுகாக்க மாட்டீர்களா? ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு ஓட்டு போட்டவங்களை தான் பாதுகாப்பாரா? ஓட்டு போடாத என்னை போன்ற குடிமகனை வந்து அவர் கன்சிடரே பண்ண மாட்டாரா? அப்ப எங்களை கைது செய்யறதும் எங்களை அடக்குமுறை பண்ணுவதுதான் வேலை. ஒரு ஜனநாயகத்தினுடைய குரலை ஒரு சிறுபான்மை சமூகத்திலிருந்து நான் எதிரொலிக்கிறேன், சிறுபான்மை சமூகத்தின் பாதுகாவலன் ஐயா ஸ்டாலின் சொல்றாரு. அப்ப என்ன அவர் பாதுகாக்கிறத விட என்ன கொல்றதுக்கான வேலைகளை செய்யக்கூடியவர்களுக்கான வழியை திறந்து விட நினைக்கிறாருன்னு நான் கேள்வி எழுப்புறேன். அப்ப ரொம்ப வேதனையா இருக்கு எனக்கு.
ஓகே. இந்த கைது நடந்தப்போ ஒரு பெரிய பதிவை போட்டிருந்தீங்க. வெளியில வந்துட்டு பால் கனகராஜ் அவர்கள் தான் கூட இருந்தாரு, எல்லாமே பண்ணாரு.
என்னை கைது செய்யப்பட்ட பிறகு உடனடியாக மரியாதைக்குரிய மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் திரு பால் கனகராஜ் அவர்கள், அதே போன்று வழக்கறிஞர் அணி மிக சிறப்பாக செயல்பட்டு உடனடியாக எனக்கான பிணையை வாங்கி கொடுப்பதில் தீவிரமாக செயல்பட்டாங்க. அதனால தான் மூன்றாவது நாளே வந்து எனக்கு பிணை கிடைத்தது. நான் அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நேரிலும் நான் அவருக்கு போய் நன்றியை தெரிவித்தேன். அது மட்டும் அல்லாமல் உடனடியாக மாநில தலைவர் ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டார். அதே அதே மாதிரி ஆமாம், முகநூலில் வந்து கண்டனத்தை பதிவு செய்தார். அதே மாதிரி எக்ஸ் தளத்தில் பதிவு செய்தார். அதே போன்று என்னுடைய அருமை சகோதரர்களான அமர் பிரசாத் ரெட்டி, அதே போன்று அஸ்வத்தாமன் போன்றவர்கள் கண்டனத்தை பதிவு செய்தார்கள். உண்மையாகவே அது போன்ற விஷயங்கள் தான் எங்களுக்கு ஒரு பெரிய உத்வேகமாக இருக்கு. என்னுடைய மாநில தலைவர் அவர் தானே எங்களுக்கு ஹீரோ.
ம்.
என்னுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வலிமையாக தன்னுடைய கண்டன அறிக்கையை வெளியிட்டதனால் அதுவே எனக்கு நிறைவாக இருக்கிறது.
Okay sir, okay. இதுவரை எங்களோட இணைந்து தங்கள் கருத்துக்களை பயன்படுத்தி ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு YouTube சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.